Bakkiyalakshmi சீரியலில் ஹாஸ்பிட்டல் ட்ராக் இனி நடக்க போகிறது இதானா, முடிவு வந்தாச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் குஷியில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா ராதிகா, பாக்கியா உட்பட பாக்கியாவோட குழந்தைகளுமே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு வருடங்களாக ஒளிபரப்பாகிட்டு வருது. இந்த சீரியலில் ஒரு பெண் தன்னுடைய சுய கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக கணவன் அண்ட் குடும்பத்தினர்கிட்ட எப்படி போராடுறாங்க அப்படிங்கிறத மையப்படுத்தி தான் இந்த கதை வந்துட்டு போயிட்டு இருக்குது. ஆரம்பத்தில் பாக்கியாவை கோபி அண்ட் ஈஸ்வரி அவமானப்படுத்தினாலும் அதை தாங்கிக்கிட்டு பாக்கியா வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனால் கோபி பாக்கியாவை விவாகரத்து செஞ்சதுக்கு அப்புறமா பாக்கியா அடுத்தடுத்து தன்னுடைய வாழ்க்கையில வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த சீரியல்ல பார்த்தீங்கன்னா அரைச்ச மாவை தான் தொடர்ந்து அடைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. கோபியினுடைய பிள்ளைகள் கோபியை ஒரு முறை வெறுத்து பாக்கியா தான் நல்லவங்க, எங்கள் அம்மா போல இந்த உலகத்தில் யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பெருமையாக பேசி சீன் போடுறாங்க. அடுத்த சில வாரங்கள்லேயே உங்களுக்கு வேணும்னா எங்கள் அப்பா தேவையில்லாமல் இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு அவங்க தேவை அப்படிங்கிற மாதிரி கோபி பக்கம் சாஞ்சிடுறாங்க. பிள்ளைங்க மட்டும் இல்லாமல் ஈஸ்வரியுமே இப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் கோபியோட போயிட்டு அவமானப்படுறாங்க. அதுக்கப்புறமா பாக்கியாவை புரிஞ்சுக்கிறாங்க. மறுபடியும் ரிப்பீட் மோட்ல பாக்கியாவை எதிர்த்து பேசி கோபி தான் நல்லவன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை பார்க்குற ரசிகர்களை பார்த்தீங்கன்னா இது கடுப்பாக்கிட்டு வருது. அந்த சீரியலில் கதையே வேற விதமாக பயணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா பலருமே கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில தான் ரீசெண்டாக இந்த சீரியலிருந்து பாக்கியாவினுடைய ரெஸ்டாரண்ட் மூட வைக்கிறதுக்காக கோபி செஞ்ச சதி வேலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ பாக்கியாவுக்கு தெரிய வந்திருக்குது. அதுக்காக பாக்கியா பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. கேஸை வாபஸ் வாங்க சொல்லி மொத்த குடும்பத்தினருமே பாக்கியா கிட்ட வற்புறுத்திட்டு வராங்க. ஆனால் பாக்கியா நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் ராதிகாவை நடிக்கிற ரேஷ்மா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சில ஃபோட்டோக்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பாக்கியா, ஈஸ்வரி, இனியா, ராதிகா, செழியன், எழின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஹாஸ்பிட்டல் வெளியே காத்துட்டு இருக்கிறாங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போது கோபிக்கு தான் ஏதோ உடம்பு சரியில்லாமல் போக போகுதா, அதனால தான் மொத்த குடும்பத்தினருமே ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுமே எழுது. வந்த கதையே திரும்ப வரதுனால இந்த சீரியல் முடிவுக்கு வரதே சிறப்பு அப்படிங்கிற மாதிரியா தான் பலருமே கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில பாக்கியா மேல இருக்கிற கோவத்துல கோபி குடிச்சிட்டு கார் ஓட்டிட்டு வரும்போது ஆக்சிடென்ட் எதனா பண்ணிட்டு அதை பாக்கியா தான் காப்பாத்தி ஹாஸ்பிட்டலில் சேர்க்க போறாங்களா, அப்படி இல்லைன்னா அதுக்கப்புறமா கோபி வந்துட்டு இதனால் இதை புரிஞ்சுக்கிட்டு பாக்கியாவை நல்லா புரிஞ்சுக்கிட்டு மனசு மாற போறாரா, இந்த மாதிரியான நிறையவே எதிர்பார்ப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அண்ட் இந்த பாக்கியலட்சுமி சீரியலுடைய கதைக்களம் இனி எப்படி மாறப்போகுது, கோபி திருந்தினாரு அப்படின்னா கண்டிப்பாக இந்த சீரியலில் வேற கதையே இல்லை, முடிஞ்சிடும். அதே போல் பழனிசாமிங்கிற ஒரு கேரக்டர் வேற இருக்காரு, இப்போ பிக் பாஸ்ல இருக்கிறாரு. அந்த கதைப்படி பார்த்தீங்கன்னா துபாய்க்கு போகிறதா சொல்லிட்டு போயிருக்கிறாரு. ஸோ பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா பாக்கியா மேலே ஒன் சைட் லவ் இருக்குது. கோபி பார்த்தீங்கன்னா இப்போ ராதிகாவோட ஒரு லைஃப் மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ பாக்கியா தனியாக இருக்காங்க. ராமமூர்த்தி கூட சொல்லுவார், பா பாக்கியா நீ உன்னோட வாழ்க்கையை வாழாமல் விட்டுடாத, உன்னோட வாழ்க்கையை வாழு அப்படிங்கிற மாதிரி. இப்போ ரீசெண்ட் டேஸாக ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா ரா பாக்கியா வந்துட்டு உன் வாழ்க்கையை நீ வாழு, பிள்ளைகளை நம்பாத அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால ஒருவேளை பாக்கியா பழனிசாமியை கல்யாணம் பண்ணிக்குவாங்களா, இந்த மாதிரியான ஏகப்படியான எதிர்பார்ப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் இருக்குது. அதனால ஒருவேளை இந்த சீரியல் இவ்வளோ சீக்கிரம் முடியாதோ அப்படிங்கிற மாதிரியாவும் இன்னொரு பக்கம் மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.